விக்ரவாண்டியில் சீமான் தோல்வி இருந்தாலும் முன்னேற்றம் தான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான முடிவுகள் இன்றைய தினம் வந்தது. காலையில் இருந்தே பார்த்திங்கன்னா அதிதீவிரமாக வாக்கு எண்ணிக்கையில் தொடர்ச்சியாக திமுகவே முன்னிலை வகிச்சது. திமுக முன்னிலை அப்படின்னு உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன காரணம், எப்படி இந்த வெற்றி அவர்களுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறதும் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கடுமையான போட்டியை பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்கத்தில் எடுத்து வைத்தாங்க. அதன் பிறகு அவர்களும் விலகியது போல முழு வாக்குகளும் திமுகவை சார்ந்து இருக்கிறது. 50,000க்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க வெற்றி பெற்றிருந்தது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி அவர்கள் வெற்றி பெற்றதை கொண்டாடக்கூடிய அளவிற்கும் நாம் தமிழர் கட்சி பெருமையோடு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி பெற்ற அளவாக அவர்களது வாக்கு வித்தியாசங்களை பார்த்து கொண்டாடுகிறார்கள். அதற்கான மிக முக்கியமான காரணம், 2021 சட்டப்பேரவை தேர்தலில் 8,216 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. தற்போது நடந்து முடிந்த 2024 மக்களவை தேர்தலில் கூட 8,352 வாக்குகள் பெற்றிருந்தாங்க. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போது 10,602 வாக்குகள் பெற்றுள்ளதாக தற்போதைய தகவல்கள் வெளியாகிருக்கு. இது நிஜமாவே மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பார்த்திங்கன்னா பணம் என்பது கொடுப்பதும் கிடையாது, பரிசு பொருட்கள் கொடுப்பது கிடையாது, குவார்ட்டர் கொடுப்பது, பிரியாணி கொடுப்பது, இது மட்டுமல்லாமல் திரை கவர்ச்சி என்ற ஒரு இது துளியும் இல்லாமல் கூட்டணி என்றும் சேராமல் நேர்மையாக மக்களிடம் சென்று அவர்களது கொள்கைகள் என்ன, நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று சொல்லி இத்தனை மக்களை திருத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த இடத்துல யாருடைய பெல்ட் அதிகமாக இருக்கும்னு தெரியும், அதை உடைத்து தமிழர் என்று இத்தனை பேரை உணர வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இது தோல்வியே என்றாலும் தோல்வியாக கருத வேண்டும் என்பதில் துளி கூட ஏற்பு கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சிறப்பான முன்னேற்றம் அப்படின்னா இந்த விடயத்தை பார்க்க முடிகிறது.